விஜய் அவர்கள் ஒரு தனிநபராக உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அது வேற. அதுக்காக வந்து விஜய் அவர்களுக்கு நாங்கள் ஓட்டே போட மாட்டோம். இவ்வளோ நாளாக திமுக ஆட்சியை பார்த்துட்டீங்க, அதிமுக ஆட்சியை பார்த்துட்டீங்க, எந்த அளவுக்கு ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று தேவைப்படுது, மக்களுக்கு ஒரு நல்லது செய்கிற தலைவர் தேவைப்படுறாரு. அதை விஜய் அவர்கள் பண்றாரு பண்ணல ரெண்டாவது விஷயம். வாய்ப்பே கொடுக்காம நம்ம எதை வச்சு நம்ம சொல்ல முடியும்? அந்த வாய்ப்புக்கு முன்னாடியே இந்த மாதிரி வர விமர்சனங்கள் இருக்குல்ல, நீங்க பண்ற விமர்சனம் வந்து தளபதி அவர்கள் இருபத்தி ஆறு பாதிக்க போகுது, ஒரு படம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்கன்னா அந்த படத்தோட விமர்சனத்தை நீங்க பார்த்து கொடுத்தா மட்டும்தான் இருபத்தி ஆறுல ஓட்டு போடுவோம்னா அப்போ ஓட்டுக்கு பணம் வாங்குற மக்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அஜித் ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு தனித்தனியாக பிரிஞ்சிருந்தா கூட அதை பிரிச்சு இவ்வளவு நாள் வரைக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்க ஒரு சிலர் இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா எங்க நம்மெல்லாம் பொழப்பு நடத்த முடியாதுன்னு ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்கு. பட் இது அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஓட்டு மக்களுக்கான ஒரு ஆட்சி, ஒரு அரசியல், இது கம்ப்ளீட்டாக வேற. ஒரு திரை, ஒரு கலைஞன் அப்படின்றது கம்ப்ளீட்டாக வேற. இதையும் அதையும் ஒன்றா சேர்க்காதீங்க.